மான் குட்டின்று
ஓ மான் குண்டி.
மான் குட்டி உள்ள போயிருச்சு.
ஓ ஆ சரி.
அதை புட்டிக்கலாம்னு வந்தேன். தடுத்து நிப்பாட்டிக்கிட்டு,
என்ன இப்படி விவகாரம் பண்ணி எங்கிருந்து வரீங்க? எதுக்கு என்கிட்ட வந்து விவகாரம் பண்ணிக்கிட்டு எங்கிருந்து வரீங்க நீங்க?
மாப்பிள்ள எனக்கு தெரியலையா?
மாப்பிள்ளையா?
ஆமையா. ஏய் மெல்லிமலை கந்தேன் மக்கள். ஏய் மாப்பிள்ள கந்தா,
நீங்க தானா அது?
நான் தான் கந்தேன்.
யாத்தா போய் சொல்லுச்சு வம்புக்குனே வருவாங்கிறா.
ஆமா, வீரத்தேவன் வீரத்தேவன் உனக்கு பேர் வச்சாங்களே, வீரத்தையே காணும்.
நான் தான். என் பழத்தை பாருங்க.
ஓம்பழத்தை நானு.
என்ன தப்பு? வீரம்ன்றது பழத்தை தானே, எலும்பு தான் தெரியும், அதெல்லாம் பார்க்க.
சரி, அது இருக்கட்டும்.
சரி ஆ ஆ சரி சரி.
இப்ப நான் என்ன பண்றேன் மாப்பிள்ள, உங்களை பார்த்த கையோட உங்க தங்கச்சியை கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டு ஊருக்கு போகணும்.
ஆ எந்த ஊருக்கு?
அதனால இப்ப நான் போகுது போதுன்னு எப்படி உங்ககிட்ட நான் வந்தேன், இப்ப எப்படி போறீங்க பாக்குறீங்களா?
ஆ நான் எவ்வளவு பொறுமையா.
ஹலோ
ஒரு மன்மர கண்டில நீங்களே
நீங்களே
ஒரு மன்மர கண்டீர நீங்களே.
யார் சொன்னார் வேறு மனை யார் புலத்தில் தேடுறது? யார் சொன்னார் வேறு மனை யார் புலத்தில் தேடுறது? இரண்ட மனக்கு நீண்ட மனக்கு கலந்த கையில நேருக்கு நிற கையும் யார் சொன்னார் வேறு மனை யார் புலத்தில் தேடுறது?
ஏமா இங்கே வருமா? இங்க பாரு. பாப்பா, அவர் யாரு தெரியுமா? ஆள் தெரியாம நீ கேட்டுக்கிட்டு இருக்க.
யார் அவரு?
நம்ம இனத்தை வருமா?
நல்ல குணத்தவன், சொந்தக்காரரு.
நமக்கு சொந்தக்காரரு. நமக்கு சொந்தக்காரன்றதை எக்காரணத்தை முன்னாடி என் தங்கச்சிட்ட நீ சொல்லக்கூடாது.
நான் சொல்ல மாட்டேன், நீ ஏதான்
நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
ஏதோ ஓட மாட்டேன்.
இருந்தாலும் ஏறு, நம்ம சொந்தக்காரர் நம்ம இடத்துக்கு வந்திருக்காரு, அவர் கொடுக்க வேண்டிய வரவேற்பு நம்ம மரியாதை கொடுத்துருவான்.
யாரு? கண்டிப்பா கொடுக்கணும்ல.
தங்கச்சிட்ட விஷயத்தை முடிஞ்சா அவர் வாய் சமத்திருந்தா பேசி கேட்டேன். வந்தவருக்கு வரவேற்பு பண்ணி கூட பார்ப்பேன்.
டியாலோ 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 கடை டியாலோ அயாலோ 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 கடை அயாலோ.
ஐயா பாவாடை
ரெண்டு பேரும் செட்டப்.
உடலூரி குண்டு மல்லி
வாய பிடிக்க வந்தவன் மாட பிடிக்க வந்த மல்லி
வாச கொத்தமல்லி
ஆமா கொஞ்சம் தள்ளி வாசல கொத்தமல்லி மாமா கொஞ்சம் தள்ளி
கூடலூரே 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 குண்டமல்லி பாடவிருக்க.
வந்தவல்லி.
நம்ம ஆடிட்டு
நிப்பாடுங்க. வேடு பேர் சேர்ந்து ஆடினா தான்
இரியா இப்ப நீங்க ஆட ஆரம்பிச்சீங்கல்ல, ஆயால ஆயால ஆயாலங்கடி ஆயால, இது எந்த பாட்டுக்கு?
சரி. எந்த பாட்டுக்கா?
கூடலூர் குண்டு மல்லிக்கு தானே.
ஆமா
அப்ப அந்த பாட்டை பாடணும்ல.
பாடு, நீங்கள் சேர்ந்து ஆடுங்க, அப்பதாங்க தங்க நேரம்.
நாங்க நீங்க பாடினதெல்லாம் தப்புன்னு நாங்க சொல்லல.
சரி.
எங்களோட சேர்ந்து ஒண்ணுக்குள்ள ஒண்ணா வந்துட்டீங்க. நாங்க எப்படி ஆடணுமா?
அதுக்கான கருங்கோயிலே கச்சேரி வைக்க போறேன்.
நீ நடைபயிற்சி நாளை பண்ணிக்கிறீங்க, இப்ப எங்களோட சேர்ந்து ஆடுங்க.
ஏ ஒரு ஹரிச்சந்திரன் நாடகம் நடிக்கிற ஆளை போய்கிட்ட ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க.
பாம்பு தின்ற ஊருக்கு போனா நடுத்துண்ட நமக்குன்னு இருக்காங்க.
சரி.
நீங்க அரிச்சதுனா போனா தான் அப்படி நிக்கலாம். இதுல எங்களோட சேர்ந்து குத்தாட்டம் ஆடுறீங்க, குட்டிக்காரன் அடிக்கிறீங்க.
அதுக்கான கருங்கோயிலே கச்சேரி வைக்க போறேன்.
மைக்கு இங்க இருக்கு,
சரி.
மக்கள் அங்க இருக்காங்க. இந்த பொம்பளை பிள்ளை குருன்னு பாக்கல என்ன?
எந்த பொம்பளை பிள்ளைய?
வேற
நான் எப்பயுமே எந்த பொம்பளை பிள்ளையுமே குரு குருன்னு பார்க்கவே மாட்டேன்யா.
சரி சரி.
அதாவது குரு நம்மளை பார்த்தாருன்னு வச்சுக்கவே சுக்கிர தசை நமக்கு அடிக்கும்.
அண்ணே
குரு குரு ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்தோம்னு வச்சுக்கவே டப்புன்னு கீழே விழுந்து மண்ணுக்குள்ள போயிடுவோம்.
இங்க பாருங்க, அப்படி இல்ல,
அதனால இந்த வேலை
வேற கிடைக்கிற புடிச்சு பிள்ளைய புடிச்சு போட்டு குத்துங்க.
நீங்க தவற எடுக்காதீங்க. ஆஹா, பார்க்கலாம் ரசிக்கலாம், தவறான கண்ணோட்டத்தெல்லாம் பார்க்க கூடாது.
இன்னும் ரெண்டு ஆட்டம் ஆடணும், குட்டிக்காரன் அடிக்கணும். ரெண்டு ஆட்டம் ஆடணும், ஒரு குட்டிக்காரன் அடிக்கணும்.
அப்படியா?
ஆமா, டவுசர் இழிஞ்சாலும் விட மாட்டேன்,
டவுசரு நான் நல்ல பையனா இருக்கியா நீ?
இழிஞ்சாலும் விட மாட்டேன். ரெண்டு ஆட்டம் கூடலூர் குண்டு மல்லி வாங்க, உங்களுக்கு எந்த வாக்கலாம் வாங்க.
இழந்த வளத்திருக்கு, இழந்த வளத்திருக்க
இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு.
ஏறி
இதுல
ஏறி
எதுலயாச்சும் ஒண்ணுல ஏற வேண்டியது. ஏறி உருப்பட்டுமா எசப்பாட்டு படிக்கட்டுமா எலுமிச்சா கண்ணுகளா என் சோட்டு பொண்ணுகளா அடி மாங்குளத்து கிழமையிலே மகிழுனத்த சின்னவளே மயிலுனத்த சின்னவளே பாறையிலே நான் இருந்தேன் பாடங்குரல் கேட்கலையா பாடங்குரல் கேட்கல பாட்டு சத்தம் கேட்கலையா பாட்டு
பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு
சத்தம் கேட்கலையா?
கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா.
பாட்டு சத்தம் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கலையா எங்க சத்தம் இருந்தா என்னாடி நீ செஞ்சிருப்ப என்னாடி நீ செஞ்சிருப்ப உங்க சத்தம் இருந்தா ஓடோடினா.
நல்லா இருக்கு. ஐயோ.